ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் தான் நாம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். 116வது வாரமாக விஜயநகர பேரரசில் சரண் நவராத்திரி நடந்து முடியறது. ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள் ஹரிஹரனை அழைச்சு தாம் சிருங்ககிரிக்கு கிளம்புவதாக சொல்றார். அதை கேட்டதும் கொஞ்சம் திடுக்கிட்டு போய்விடுகிறான் மன்னன். ஆனாலும் சமாளித்துக்கிறான். சமாளிச்சுண்டோ தானும் அவரோடு வருவதாகவும் வருவதற்கு குருநாதர் அனுமதி அளிக்கணும் அப்படின்னும் கேட்டுக்கிறான். சுவாமிகளும் ஏதேதோ சொல்லி பார்க்கிறார். அதுக்கெல்லாம் அவன் சரியான பதில்களை கொடுத்துடுறான். அப்படியும் அவர் விடல. அவனிடம் அவர் கேட்கிறார், அரசர் வருகிறார் என்று அறிந்தால் பிரஜைகள் பரபரப்பு அடைய மாட்டார்களோ அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அவன் பதில் சொல்றான், அரசர் வந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற அறிவிப்பே இருக்காது. சிருங்கேரி ஜெகத்குரு வந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி மட்டும்தான் அனுப்பப்படும். ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரின் பூஜைக்கான வசதிகளும் ஜெகத்குரு அவர்களின் பரிவாரத்திற்கு மிக தேவையானவை மட்டும்தான் கோரப்படும். புதிய அரசரை யாரும் அடையாளம் தெரிஞ்சு கொள்ள மாட்டார்கள். அரசரால் அனுப்பப்பட்ட அதிகாரியாகவே அவர் காணப்படுவார் அப்படின்னு சொல்றான் ஹரிஹரன்.
அழுத்தம் திருத்தமாக ஹரிஹரன் அளித்த அந்த பதில்களை கேட்ட ஸ்ரீ ஆச்சாரியர் ரொம்ப திருப்தி அடைகிறார். திருப்தி அடைஞ்சு தன்னோட சம்மதத்தை கொடுக்கிறார். சட்டன மீண்டும் ஒரு கோரிக்கை அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறான் ஹரிஹரராஜன். கோரிக்கை வச்சுட்டு உடனே அதையும் வெளியிடுறான். எழுந்து நின்று கைகூப்பிக் கொண்டு தன்னோட புதிய கோரிக்கையை சமர்ப்பணம் பண்றான். ஜெகத்குரு அவர்களே, தாங்கள் சனாதன தர்ம சாம்ராஜ்யாதிபதி. அந்த ஸ்தானத்துக்குரிய அந்தஸ்துடன் தங்களுடைய யாத்திரை அமைய வேண்டும். அதனால் தாங்கள் இந்த ராஜதானியை விட்டு புறப்பட்டு செல்லும் போது புதிய அலங்கார பல்லக்கில் ஏறிக்கொண்டு மகர தோரணங்கள், கொடிகள், சங்க கோஷம், எக்கால வாத்திய ஒலி இவை போல எல்லா பிருதங்களும் அலங்காரங்களும் முன்னே செல்ல யாத்திரை செய்ய வேண்டும். இது என்னுடைய மிகவும் பணிவான கோரிக்கை அப்படின்னு சொல்றான் ராஜன். அதை கேட்ட ஸ்ரீ வித்யாரண்ய மகா சுவாமிகள் கணீர் என்ற குரலில் தம் உள்ளத்தில் இருந்ததை வெளியிடுறார். சத்தியமாக உள்ளதை உறுதியாக சொல்லும் தீர்மானம் அந்த குரல்ல துவனிக்கிறது. ஹரிஹரராஜன், எமக்கு வயதாகிவிட்டது. கால்களும் மற்ற அவயங்களும் பலத்தை இழந்துவிட்டது. ஆகையால் நீண்ட தூரம் நடந்து பிரயாணம் செய்வது இனி முடியாது. ஒரு பல்லக்கில் அமர்ந்து கொண்டு அதை பலர் தூக்கிச் செல்ல பிரயாணம் செய்ய வேண்டிய அவசியம் இப்போது ஏற்பட்டுவிட்டது. இதை நாம் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் வாகனத்திற்கு வெளி அலங்காரங்கள்லாம் எதற்கு? அது வெறும் மரத்தினால் செய்யப்பட்டதாக இருந்தால் என்ன? அல்லது வேறு எதனாலோ செய்யப்பட்டதாக இருந்தால்தான் என்ன? அல்லது அது வெள்ளியினால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்கணும், தங்கத்தினால் செய்யப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பது பேதமை அல்லவா? தவிர சந்நியாசியான எமக்கு விருதங்கள்லாம் எதற்கு? எம் குருநாதரின் ஆக்ஞைக்கு கட்டுப்பட்டு மடாதிபதியாகவும் பீடாதிபதியாகவும் ஆனோம். அப்படியே இருந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பக்திக்கு கட்டுப்பட்டு நீங்கள் சமர்ப்பித்த விருதங்களையும் அலங்கார பொருட்களையும் பல்லக்கையும் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டோம். அதோடு அந்த விஷயம் முடிந்துவிட்டது.
அதை ஊர் ஊராக காட்டி எடுத்துச் செல்ல என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு இன்னும் தொடர்ந்து சொல்றார். ராஜன், என் மனம் இப்போது இருக்கும் நிலையை பற்றி உங்களிடம் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் அது இதுதான். எம் மனம் விந்தியமலை காடுகள், இமயமலை சாரல் போன்ற இடங்களில் ஏகாந்தமாக இருந்து கொண்டு சுதந்திரமாக சஞ்சாரம் பண்ணிக்கொண்டு காலத்தை கழிப்பதையே விரும்புகிறது. மாட மாளிகைகள், அரண்மனைகள் ஆகியவற்றில் வாசம், சிம்மாசனத்தில் அமர்ந்திருத்தல், பல்லக்கு பிரயாணங்கள், ஜனங்களோட புகழுரைகளை கேட்டு மகிழ்வது போன்றவற்றில் சிறிதளவாவது விருப்பமோ சந்தோஷமோ எமக்கு இல்லை. ஆனாலும் அவை மீண்டும் மீண்டும் எம்மை தேடி வருகின்றது. வேண்டாம் வேண்டாம் என்றாலும் அவை மீண்டும் மீண்டும் வந்து சேர்கின்றது. எல்லாவற்றையும் எம்முடைய குருநாதருக்கு அர்ப்பணம் செய்து விடுவதே எமக்கு நிம்மதியை தரும். அவர் இப்படி சொல்லிட்டு, ஹரிஹரராஜன், நாம் இப்படி சொல்ல நேர்ந்ததற்கு தாங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்கள் கோரிக்கையை கேட்டுக்கொண்டோம். புறப்படும் தினம் எது என்பது தீர்மானம் ஆகட்டும். அப்போது என்ன செய்வது என்பதை பற்றி மேலும் பேசுவோம் அப்படின்னு அந்த விஷயத்தை அதோட முடிக்கிறார் ஸ்ரீ வித்யாரண்ய சுவாமிகள். சுமார் ஒரு 600 ஆண்டுகளுக்கு பின்னால் 35வது பீடாதிபதியாக வந்த ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகள் அவர்களும் ஒருமுறை இதே போலத்தான் தம்முடைய உள்ளத்தை திறந்து காட்ட நேர்ந்தது அப்படிங்கிறத பத்தி இப்ப நாம கேட்க போறோம். அந்த காலத்துல எல்லாம் புகைப்படங்கள் எடுப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சுலபமான வேலை இல்லை. அதுவும் ரொம்பவும் சிறிய ஊராக இருந்த சிருங்கேரியில் அதை பற்றி யாருக்குமே தெரியாது. ஆனால் சிருங்கேரி ஆச்சாரியர்களின் போட்டோ எப்போதாவது ஒன்று எடுக்கப்பட்டால் அதுவே பல ஆண்டுகளுக்கு உபயோகத்துல இருக்கும். பூஜை செய்வதற்காக ஆச்சாரியர்களின் படம் கேட்பவர்களுக்கெல்லாம் அது ஒண்ணுதான் கிடைக்கும். மற்றும் புஸ்தகங்கள், பிரசுரங்கள், பத்திரிகைகள் எல்லாவற்றிற்கும் கூட ஆச்சாரியர்கள் படம் தேவைப்பட்டா அந்த ஒரே படம் தான் எல்லாத்துக்கும் கிடைக்கும். அந்த காலகட்டத்துல ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்தரின் ஒரே மாதிரியான படம் பல ஆண்டுகளுக்கு பிறகும் மாற்றப்படாம உபயோகத்தில் தான் இருந்துட்டு வந்துருக்கு.
அதை பார்த்து பார்த்து ஆதங்கப்பட்ட ஒரு பழம்பெரும் பக்தர் ஸ்ரீ SG Narasimhaiah அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் ஆச்சாரியாலிடமே போய் தன்னோட வருத்தத்தை வெளியிடுறார். ஆச்சாரியாலிடமே அவர் தன்னுடைய கருத்தை வெளியிடுறார். கருத்தை மட்டும் இல்ல, அவருடைய வருத்தத்தையும் வெளியிடுறார். தாடை மீசையுடன் ஒரு சாதாரண பைராகி போல நீங்கள் தோற்றமளிக்கும் இந்த படம்தான் பல வருஷமாக மடத்தின் பஞ்சாங்கம் போன்ற பிரசுரங்களில் மற்றவற்றில் எல்லாவற்றிலும் பயன்படுத்தி வரா. இது எப்போதோ எடுக்கப்பட்ட படம். தவிர நீங்கள் சாதாரண சன்னியாசி அல்ல, நீங்கள் பெரும் பீடாதிபதி, சிருங்கேரி சமஸ்தானத்திற்கே அதிபதி. முக்கிய சமயங்கள்ல ஜரிகை வஸ்திரங்கள், கிரீடம், நவரத்ன மாலைகள், ரத்ன ஜபமாலை, ஸ்படிக மாலை இவற்றோடு நீங்கள் காணப்படுகிறீர்கள். அப்பேற்பட்ட அந்த ராஜ சின்னங்களோட விளங்கும் போது ஒரு படத்தை எடுத்து அதை பிரசுரம் செய்யலாம் இல்லையா? அதை ஏன் மடம் செய்வதில்லை அப்படின்னு புலம்பி தள்ளிட்டார் அந்த மனுஷர். அதை கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகள் நிறுத்தி நிதானமாக ஒரு அபூர்வமான பதில கொடுக்கிறார். நீங்கள் பார்த்து வருத்தப்படுறீங்களே, அந்த பைராகி வேஷம்தான் எனக்கு மிகவும் பிரியமானது. நீங்கள் விவரித்த அந்த வெளிவேஷ ஆடம்பரங்கள்லாம் எனக்கு தேவையில்லை. அது மட்டுமல்ல, அவை நிலையாக இருப்பவையும் அல்ல. என்னுடைய மனசுல உள்ள ஆசையே வேறு. எனக்கு பூரண சுதந்திரம் கிடைச்சா இந்த க்ஷணத்திலேயே நான் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு போயிடுவேன். அங்கே ஏதாவது ஒரு இடத்துல ஏகாந்தமா இருப்பேன். அந்த இயற்கையான சூழ்நிலையில்தான் கைலாசநாதரின் எல்லையற்ற விபூதியை அனுபவிச்சுண்டு அனுபவிச்சுண்டு ஆனந்தப்படுவேன். இந்த தீர்மானமான புத்தி எனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் என்னுடைய குருநாதரின் அனுக்கிரகம்தான் அப்படின்னு சொல்றார். ஸ்ரீ வித்யாரண்ய மாமுனிவரின் மனதில் இருந்த அந்த தீவிர வைராக்கியம் தொடர்ந்து எல்லா சிருங்கேரி ஆச்சாரியர்களின் உள்ளங்களிலும் கனல் போல கனன்று கொண்டேதான் இருந்து வந்திருக்கு. இப்போ நாம மீண்டும் இங்க வருவோம்.
விஜயநகரத்தை விட்டு சிருங்கேரிக்கு ஸ்ரீ வித்யாரண்யரும் அவருடன் ஹரிஹர ராஜனும் புறப்பட வேண்டிய நாள் நேரம் எல்லாம் தேர்ந்தெடுத்தவுடன் ராஜன் அவரிடம் தன்னுடைய பிரார்த்தனையை மீண்டும் செய்து கொள்றான். அரசனுடைய அவ்வியாஜமான அந்த பக்தியை புரிந்து கொண்ட ஜகத்குரு அவர்களும் மனமிறங்கி அதை ஓரளவு ஏத்துக்கிறார். இதற்கப்புறமா நாம இத பத்தி தொடர்ந்து அடுத்த வாரம் கேட்கலாமா? ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.